வணக்கம். என்னுடைய பேர் வந்து அகத்திய சித்தன் அப்படின்னு சொல்லி போன வகுப்பில் என்ன அறிமுகப்படுத்திக்கிட்டேன். ஸோ நம்மளுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னா உலக அமைதி. உலகம் வந்து மீண்டும் செழிப்பானதாக மாறணும். பட் அதுக்கு முன்னால் நம்ம என்ன பண்ணணும், முதல் நம்மளுடைய தமிழகத்தை செழிப்பானதாகவும் ரொம்ப முன்ன மாதிரியே ஒரு இயற்கை எழில் பொங்கும் ஒரு நாடாகவும் நம்ம வந்து சந்தோஷமான நாடாகவும் முதல்ல மாற்றணும். ஸோ நமக்கு யாரும் எதிரிகள் கிடையாது. வள்ளுவனுடைய வாக்குப்படி தான் நம்ம நடக்கணும். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னையும் செய்து விடல். நமக்கு கெட்டதே நினச்சிருந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு நல்லதன் மூலமாக நம்ம யாரும் திருப்பி காட்டிடலாம். ஓகே, இப்போது தமிழ்நாடு நல்லபடியாக மாறணும் அப்படின்னா தன்னால் மாறாது, கண்டிப்பாக சில முயற்சி தேவை. அந்த முயற்சிக்கு மூன்று பேரினுடைய உறுதுணை தேவை. ஸோ முதல் உறுதுணை யாருக்கிட்டேருந்து நமக்கு தேவைப்படுது அப்படின்னா முதல்வர்கிட்டேருந்து தேவைப்படுது. தமிழகத்தில் ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த முதல்வர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அவருக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அவரால் மக்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. எல்லா வளர்ச்சியை பற்றியும் அவரால் யோசிக்க முடியணும், செயல்படுத்த முடியணும். அந்த மாதிரியான ஒருத்தர் வரணும். அப்போ தான் வந்து நம்மளால் வந்து கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை உருவாக்கிக்க முடியும். அப்போது ஒரு நல்ல முதல்வர் அப்படிங்கிறவர் நமக்கு இப்போது தேவைப்படுறாரு. ஓகே, ஃபஸ்ட்டு அப்போ முதல்வரை நம்ம எப்படி தேர்ந்தெடுக்க போகிறோம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கணும். இரண்டாவது என்ன அப்படின்னா, தமிழர்கள் இந்த மண்ணில் வசிக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் தன்னை நினைவுபடுத்தி கொள்ளணும். தமிழன்னா சாதாரணமான விஷயம் இல்லைங்க, மிகப்பெரிய விஷயம். தமிழன் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய விஷயம்னு அர்த்தம். இந்த மண்ணில் நம்ம பிறந்ததுக்கு உண்மையாலுமே நம்ம சந்தோஷப்படணும். நம்மால் மட்டுமே சில விஷயங்களை செய்ய முடியும். யார் வேணாலும் எந்த வேலையும் செய்ய முடியாது. சிலருக்கு சில விஷயங்கள் நல்லா வரும். இந்த உலக மாற்றம் சம்பந்தமாக நம்மால் மட்டும்தான் சில விஷயங்களை செய்ய முடியும். அதை செய்வதற்கு நம்ம தயாராக இருக்கணும், தியாகிகளாக மாறணும். ஸோ அது என்ன பண்ணணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக பின்னால் வர்ற ஒவ்வொரு வகுப்புலையும் நான் வந்து சொல்லி கொடுக்க போகிறேன். ஸோ இப்போ நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம நம்மளை உணரணும். நான் படிச்சுட்டேன், எனக்கு வேலை வேணும் வேலை வேணும், கவர்மெண்ட் வேலை வேணும், அதுக்காக நான் வந்து புக் எடுத்து படிச்சுக்கிட்டே இருக்கேன். இப்படி இல்லாமல் கொஞ்சம் நம்மளால் வேறு என்ன செய்ய முடியுன்ற எண்ணத்தோடு செயல்பட ஆரம்பித்தோம் அப்படின்னம்னா, கொஞ்சம் தியாக குணத்தோடு செயல்படுத்த ஆரம்பித்தோம் அப்படின்னா அப்போ தான் இந்த மண்ணில் மாற்றம் நடக்கும். ஒவ்வொரு சின்ன எறும்பும் பூச்சியும் காகமும் எல்லாமே பார்த்திங்கன்னா தனக்கு என்ன வேணும்னு இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையை ஹாப்பியாக வாழணும் அப்படின்னு அது செய்கிறதே நமக்கு நிறைய விதத்தில் ந நல்லதாக முடியுது. ஆனால் மனிதன் நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதையே ஃபோக்கஸ் பண்ணி வாழும்போது என்ன ஆகுதுன்னு எல்லாமே நிலை குலைந்து போகுது. சரி, இத்தனை வருஷம் எப்படியோ அப்படி வாழ்ந்து பார்த்துட்டோம், கண்டிப்பாக ஏதோ நெகட்டிவாக தான் போயிட்டுருக்குதுன்னு நல்லா தெரிஞ்சிச்சு. இனிமேலையாவது கொஞ்சம் தியாக உணர்வோடு நம்ம செயல்பட தயாராகணும். மூன்றாவது, ஸோ முதல்ல முதல்வர் நல்ல முதல்வராக வேணும். இரண்டாவது நம்மளை நம்ம உணர்ந்துக்கணும். கொஞ்சம் தியாக உணர்வோட செயல்படுறதுக்கு நம்ம கொஞ்சம் தயாராக இருக்கணும். மூன்றாவது தமிழ் பெண். பெண்களுடைய உதவி இல்லாமல் எந்த மாற்றமும் கண்டிப்பாக நடக்காதுங்க. ஒரு ஆண் சுதந்திரமாக தைரியமாக செயல்படணும் அப்படின்னாவே இந்த பெண்கள் வந்து கண்டிப்பாக உதவி செய்யணும். ரெண்டே ரெண்டு எக்ஸாம்பிள் நான் சொல்லிடுறேன். தமிழகத்தில் இருந்த பெண்கள் எப்படி அப்படிங்கிறத ரெண்டு எக்ஸாம்பிளில் நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம், தமிழ் பெண் வந்து முறத்தாலேயே புலி அடித்து விரட்டியிருக்காங்க. அவ்வளோ தைரியசாலி. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா யாரை கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறாங்களோ அப்பா அம்மா கண்ணை மூடிட்டு போய் தலையை நீட்டிடுவாங்க, தைரியமாக கல்யாணம் பண்ணிப்பாங்க. அதுக்கு காரணம் நம்ம கணவர் கண்டிப்பாக கடைசி வரைக்கும் நம்மளை காப்பாற்றுவார் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, அவங்களுக்கு தன்மேல் இருக்கின்ற தன்னம்பிக்கை, எது எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக போராடி ஜெயிக்க முடியுன்ற நம்பிக்கை அவங்களுக்கு நிறைய இருக்குது. ஆனால் கொஞ்ச காலமாக இந்த பகுத்தறிவு அப்படிங்கிற பேரில் எல்லாருக்கும் படிப்பை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் கொடுத்த வாட்டி என்னாச்சுன்னா, இப்போது அந்த நிலைமை தலைகீழ மாறி இருக்கு. எல்லாத்தையுமே கணவன் தான் பண்ணியாகணும், அவ இது வந்து அவருடைய பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி பெண்கள் முழுமையாக சுதந்திரம் அப்படிங்கிற பேரில் முழுமையாக டிபெண்ட் ஆகிட்டாங்க. அதிலிருந்து கண்டிப்பாக வெளியே வரணும். வெளியே வந்து நம்ம பெருசாக சாதிக்கவே வேண்டாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் பிறக்கும் போதே சமநிலையோடு பிறக்கிறவங்க. அவங்க புதுசாக சாதிச்சுலாம் நம்மளை வந்து ப்ரூவ் பண்ணிக்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பாருங்கள். ஒரு டூ வீலரில் ஒரு பொண்ணு உக்காந்துட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சும்மா ஒரு ரெண்டு காலையும் ஒரு சைடில் போட்டுட்டு லெஃப்டில் ஒரு குழந்தைய பிடிச்சிக்கிட்டு வேறு எதையுமே பிடிக்காமல் அப்படியே அவங்களால போக முடியும். ஆனால் இதே ஒரு ஆண் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் சைடாக உக்காடுறதே அவருக்கு கஷ்டம். அப்படி உக்காந்தாருன்னா எதையாவது பிடிமானம் தேடிட்டு இருப்பார். இல்லைன்னா ரெண்டு பக்கமும் கால் போட்டு உக்காந்தாருன்னா தான் அவருக்கு சேஃபாக ஃபீல் பண்ணுவார். இது எதனால் அப்படின்னா பெண்கள் பிறக்கும் போதே சாதனையோடு பிறக்கிறாங்க, அவங்க சமநிலையோடு பிறக்கிறாங்க. அவங்க பெருசாக சாதிச்சு காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆண்கள் அப்படி கிடையாது. சமநிலை அற்று பிறக்கிறதுனால தான் ஏதோ வேலை பண்ணிகிட்டு இருக்கோம். சரி, இரண்டாவது எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, ஸோ முதல்ல அவங்க அவ்வளோ தைரியசாலியாக இருந்தாங்க. அந்த தைரியம் மீண்டும் வேணும். இப்போது ஒரு கல்யாணமே வந்து ஒரு பொண்ணு வந்து பார்க்குறாங்க அப்படின்னா முதல்ல பொண்ணு கேட்குற கேள்வி என்னென்னா, நீ எவ்வளோ சம்பாதிக்கிற, நீ கவர்மெண்ட் வேலை இருக்கா, ஏன் இல்லைன்னா நம்ம வாழ்க்கை வாழ முடியாதா? ஸோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கீழே இறங்கிட்டோம். இரண்டாவது என்ன அப்படின்னா, ராஜேந்திர சோழன் வந்து கடல் மார்க்கமாக வந்து ஒரு நாட்டுக்கு வந்து போருக்கு போகிறார். முதல் முதலாக கடல் தாண்டி போய் ஜெயிச்சுட்டு வரணும் அப்படிங்கிறது அவருடைய ரொம்ப நாள் ஆசை. சரி சார், கடல் தாண்டி போகிறதுனா எத்தனை லட்சம் பேர் போகிறது? லட்சக்கணக்கு அப்படின்னாவே எத்தனை போட்டு தேவை, எத்தனை நாவாய் தேவை, அத்தனை பேருக்கும் சாப்பாடு எப்படி எடுத்துகிட்டு போகிறது, அத்தனை இதுக்கும் வந்து நெருப்பு பந்தங்கள் வேணும். அன்றைக்கெல்லாம் வந்து வெளிச்சம் வேணும்னா நெருப்பு பந்தம், நெருப்பு பந்தத்துக்கு என்ன வேணும், இவ்வளோ ஃபெசிலிட்டி எப்படி எடுத்துகிட்டு போவாங்க? அப்போ அன்னைக்கு அங்கே போனவங்க லட்சக்கணக்கான பேர்லாம் போகல, கம்மியான பேர் தான் போனாங்க. ஆனால் ஒவ்வொரு தாய்மாரும் தன்னுடைய பசங்களை அந்த போருக்கு போன படை வீரன்கிட்ட என்ன சொல்லி அனுப்பிச்சாங்கன்னா, தம்பி நம்ம ராசா வந்து புதுசாக ஒரு முயற்சி எடுத்திருக்கிறாரு, ஆகையினால நீங்கள் ஜெயிச்சுட்டு வரீங்க இல்லைங்கிறதெல்லாம் வந்து இப்போ சொல்ல முடியாது. ஆனால் இந்த படையிலிருந்து நீ திரும்பி வரியோ இல்லையோ, நம்ம ராசா சேஃபாக ஊருக்கு வர வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. நீ சி திரும்பி வரலனா கூட எனக்கு அக்கறை கிடையாது, அவர் திரும்பி வரணும். அவரை விட்டுட்டு ஒரு வேளை நீ திரும்பி வந்தீங்கன்னா உன்னை நானே கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லி அனுப்புனதுனால ஒவ்வொரு படை வீரனும் நூறு பேருக்கு சமமாக அவங்களால செயல்பட முடிஞ்சது. ராஜா எந்திரிச்சாருன்னா, உட்காருங்க ஐயா, நாங்கள் எங்கள் வேலையெல்லாம் முடிக்கிறோம், எங்களால் முடியலன்னா நீங்கள் வாங்க அப்படின்னு போராடுறதுனால தான் அவங்க போய் கடல் கடந்து கம்மியான பேர் போய் ஜெயிச்சு நிலைநாட்டிட்டு வர முடிஞ்சுது. ஸோ பெண்களுடைய உத்வேகம், பெண்கள் ஒரு குறிப்பாக இதை நீ செய் அப்படின்னு அவங்க உணர்த்தும் போது ஆண்களுக்கு எந்தவித தடையும் இல்லாமல், எந்த வித தடுமாற்றமும் இல்லாமல் ஈஸியாக செயல்பட முடியும். ஸோ இந்த மூணு பேர் தயாராக இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் இந்த தமிழகத்தில் மாற்றம் நடக்கும். ஒன்று முதல்வர், இரண்டாவது நம்ம ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் தியாக உணர்வோடு செயல்படணும். பெண்கள் ஆண்களுக்கு ஒரு உத்வேகமாக, குறிப்பாக இதை நீ செய் அப்படின்னு சொல்கிறவர்களாக இருக்கணும். என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி.